الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم. صدق الله العلي العظيم. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக முதல் தராவீகை நிறைவு செய்துவிட்டு இன்றைய தினம் தராவீஹ் தொழுகையிலே ஓதப்பட்ட 1.25 ஜுசுவிலே ஒரே ஒரு வசனத்தின் கருத்துக்களை சிந்தனைக்காக எடுத்துக்கொள்வதற்காக இங்கே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, பொதுவாகவே இஸ்லாமிய மார்க்கம் குர்ஆனுடைய எந்த வசனங்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஹதீஸுகளிலே பேசப்பட்ட செய்திகளாக இருந்தாலும் சரி, கடுமையான முறையிலே நமக்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தக்கூடிய எதிரிகளாக இருந்தாலும் கூட அவர்களிடத்திலே மென்மையாக நாம் நடந்து கொள்ள வேண்டும், நளினமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு உபதேசமாக வழங்கியிருக்கிறது. கடுமையான அநியாயம் செய்யக்கூடிய அரசனாக இருந்தாலும் அக்கிரமக்காரனாக இருந்தாலும் கூட அவனிடத்திலும் மென்மையாகவே நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனை பார்க்க போனாங்க. பார்க்க போகிறப்போ அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லி அனுப்பிய செய்தி, மென்மையான மிருதுவான சொல்லையே நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி அனுப்பினான். ஃபிரௌன் எவ்வளவு கொடுமைக்காரன் நமக்கு தெரியும். ஆனால் அவன்கிட்ட போய் நம்ம பேசுகிறப்ப கூட மென்மையாகத்தான் எடுத்து சொல்லணும். ஷரியத்துடைய சட்டங்களை, தௌஹீதுடைய விஷயங்களை, மார்க்கத்தினுடைய கருத்துக்களை சொல்லும்போது கூட கரடு முரடாக பேசக்கூடாது. இது அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு வழி. இதே கருத்தை ஒட்டித்தான் இன்று தராவீகிலே ஓதப்பட்ட இந்த வசனத்திலும் அல்லாஹ் சொல்கிறான்.
சஹாபாக்கள்லாம் நபி அவங்கள சுற்றி உட்கார்ந்துருப்பாங்க. உட்கார்ந்துருக்கிறப்போ ஒவ்வொரு சஹாபியினுடைய உள்ளத்துலேயும் என்ன இருக்கணும்னா, நபி நம்மளை பார்த்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை இருந்துச்சான். ஒரு 100 பேர் 500 பேர் உட்கார்ந்துருக்கிறப்போ ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் எப்படி பார்க்க முடியும்? முன்னாடி இருக்கிறவங்கள பார்க்கலாம், இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பும்போது பார்க்கலாம், ரொம்ப தூரமாக இருக்கிறவங்களெல்லாம் எப்படி பார்க்க முடியும்? ஆனால் எல்லாருடைய உள்ளத்திலையும் நபி நம்மளை பார்த்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை இருந்தது. எங்களை கவனிங்க, எங்களை பாருங்க அப்படின்னு சொல்றதுக்காக அந்த சஹாபாக்கள் ராயினா என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். ராயினா அப்படின்னு சொன்னா எங்களை கவனியுங்கள்ங்கிற அர்த்தம். இந்த வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு. ராயினா அப்படின்னா எங்களை மேயுங்கள்னு அர்த்தம். இந்த ஆடு மாடு மேய்க்கிறது இருக்குல்ல, அது மாதிரி. அரபு மொழியில மாத்திரமல்ல, எல்லா மொழியிலையுமே ரெட்டை அர்த்தங்கள் கொண்ட வார்த்தைகள் நிறைய இருக்கு. நம்ம ஒன்று சொல்லுவோம், ஒன்றை நினைச்சு பேசுவோம், பார்த்தா அதுக்கு வேற ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த மாதிரி நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது. நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அப்போ சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க? ராயினா, எங்களை கவனியுங்கள் என்ற அர்த்தத்திலே சொன்னார்கள். ஆனால் ஒன்னா உட்கார்ந்து இருக்கிற முனாஃபிக்குகள்லாம் இந்த வார்த்தையை கேட்டவுடனே சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ராயினா அப்படின்னா எங்களை மேயுங்கள்னு அர்த்தம். இவங்க உட்கார்ந்துருக்கவங்க பூரா ஆடு மாடு போல தெரியுது, அதனால தான் அவங்கள மேய்க்க சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவங்க சிரிக்க ஆரம்பித்தாங்க. உடனே அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வைத்தான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, விஸ்வாசிகளே, லா தகூலு ராயினா, நீங்கள் ராயினா என்று சொல்ல வேண்டாம். அது இரட்டை அர்த்தம் உள்ள வார்த்தையாக இருக்கிறது. மாறாக இப்படி சொல்லுங்கள், உன்துர்னா என்று சொல்லுங்கள். உன்துர்னா அப்படின்னா எங்களை அன்பொழுக பாருங்கள் அப்படிங்கிற அர்த்தம். எங்களை அன்பை நீங்க பாருங்க. நலர அப்படின்னா பார்த்தான் அப்படின்னு அதுக்கு அரபியில் பொருள், தமிழில். இப்போ உன்துர்னா அப்படின்னா எங்களை அன்பாக, கவனமாக, கனிவாக எங்களை பாருங்கள், அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். வஸ்மஉ, அல்லாஹ் சொல்கிறான், உன்துர்னான்னு சொல்லிட்டு எங்களை பாருங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே எங்கேயும் பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. வஸ்மஉ, நீங்கள் செவிதாழ்த்தி கேளுங்கள். அல்லாஹ் அந்த வசனத்துடைய தொடரிலே சொல்கிறான். ஏன் தெரியுமா? நபி அவர்களுடைய ஒவ்வொரு பேச்சுமே என்னுடைய வஹி தான். அதனால நீங்கள் செவிதாழ்த்தி கேளுங்கள். புறக்கணிக்கிற மாதிரி நீங்கள் உட்கார்ந்துருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மிகப்பெரிய வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே எச்சரிக்கிறான். இந்த வசனத்துடைய விரிவுரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் நம்முடைய பெற்றோர்களிடத்திலே, ஆசிரியர்களிடத்திலே, வயது மூத்தவர்களிடத்திலே அல்லது நம்முடைய நண்பர்களிடத்தில் கூட, சக வயது உள்ளவர்களிடத்தில் கூட தவறான அர்த்தங்களையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய இரட்டை அர்த்தமுள்ள வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சும்மா தமாஷா நம்ம நிறைய பேசுறது பழக்கத்தில் இருக்கிறது, அதையும் கூட தவிர்த்து கொள்ள வேண்டும். கிண்டலாக கேலியாக பேசுவதாக இருந்தாலும் கூட யாருடைய உள்ளத்தையும் புண்படுத்துகிற மாதிரியான வார்த்தையை பேசக்கூடாது என்பது இந்த வசனம் நமக்கு தரக்கூடிய படிப்பினையாம். சஹாபாக்கள் ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ்ந்து உட்கார்ந்திருந்தார். நபி அவங்க தன்னுடைய மஜ்லிஸில் பேசின ஒவ்வொரு வார்த்தையுமே நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் நிறைய அதில் இருக்குது. ஒரு தடவை நபி இப்படி உட்கார்ந்துருக்கிறப்போ சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, நம்ம கையில் விரல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த விரலுக்கு என்னென்ன பேர் அப்படின்னு கேட்டாங்க. நம்ம தமிழ்லையும் ஒவ்வொரு பேர் சொல்கிறோம், ஆங்கிலத்திலையும் ஒவ்வொரு விரலுக்கு ஒரு பேர் சொல்கிறோம், அதே மாதிரி அரபிலையும் ஒரு பேர் உண்டு. சஹாபாக்கள் சொன்னாங்க, ஹின்சர், பின்சர், உஸ்தா, சப்பாபத்து, இப்ஹாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சொல்கிறோம்ல, சுண்டு விரல், மோதிர விரல், நடு விரல், ஆட்காட்டி விரல், கட்டை விரல் அப்படின்னு நம்ம 5 விரலுக்கு 5 பேர் சொல்கிறோம் தமிழில். எல்லா மொழிகளையும் அது இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேரை எல்லாம் கேட்ட உடனே, அது அரபுகள் சொல்கிற வார்த்தை தான், ஆனால் அந்த பேரை கேட்ட உடனே நபி அவங்க சொன்னாங்க, இந்த விரலை காட்டி இதுக்கு என்ன சொன்னீங்கன்னு கேட்டாங்க. சப்பாபா அப்படின்னு சொன்னாங்க. சப்பாபா அப்படின்னா ஆட்காட்டி விரல்னு அர்த்தம். நம்ம ஒருத்தர் சுட்டி காட்டுறோம்ல, அதான் நிற்கிறாரு பாருங்க, அதான் போறாரு பாருங்க அப்படின்னு சுட்டி காட்டுறோம்ல, அந்த அர்த்தத்தில் சொல்றது. ஆனால் அதே சப்பாபாவுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், திட்டக்கூடிய விரல் அப்படிங்கிற அர்த்தம். சப்ப அப்படின்னா திட்டினான் அப்படின்னு பொருள். நம்ம யாராவது ஒருத்தரை கோபத்தில் இருக்கிறப்போ உன்னை உதச்சி போடுவோம் பாரு அப்படின்னு சொல்லி இந்த விரலை தான் காட்டுவோம். அப்போ இதே பழக்கத்தில் தான் சஹாபாக்கள் சொன்னாங்க, சப்பாபா இதுக்கு பேர் திட்டக்கூடிய விரல், ஒருத்தனை எச்சரிக்கை செய்யக்கூடிய விரல் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லாஹிய சப்பாபத்துன், இந்த விரலுக்கு சப்பாபான்னு பேர் சொன்னாதீங்க, பல்ஹிய முசப்பிஹத்துன், தஸ்பீஹுடைய விரல் என்று அதற்கு பெயர் சொல்லுங்கள் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த செய்தி நமக்கு எதை தருகிறது என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் வன்முறை இருக்கக்கூடாது என்பதல்ல, நம்முடைய வார்த்தையில் கூட வன்முறை இருக்கக்கூடாது. நாம் பேசக்கூடிய வார்த்தைகளிலே நளினமாக மென்மையாக இருக்கிற எல்லோரையும் கவருகிற விதத்தில் தான் பேச வேண்டுமே தவிர எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று எந்த வார்த்தைகளையும் விடக்கூடாது என்பதைத்தான் இந்த வசனமும் இந்த நபிமொழியும் நமக்கு அழகான படிப்பினையாக தந்து கொண்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் மார்க்கத்தை வழங்கி அமல் செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.